வணக்கம், நான் சோமசூரியம், மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர். மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்காக புதிய கற்கநெறிகளுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. கடந்த முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியான வர்த்தமானியில் இந்த கற்க நெறிகள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த குறித்த கல்வியாண்டில், எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் முப்பத்தி ஏழு கற்கநெறிகள் நடாத்துவதற்கு எமது திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. அந்த அடிப்படையில் இவை முழு நேரம் மற்றும் பகுதி நேரமாக இந்த கற்கநெறிகள் நடாத்தப்பட இருக்கின்றது. இவை என்விக்யூ மட்டம் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்ற தகமைகளை கொண்டவையாக அமைந்துள்ளன. பொதுவாக இந்த கற்க நெறிகள் கற்க விரும்புகின்ற மாணவர்கள் பதினேழு வயதை பூர்த்தி செய்தவர்களாக இருக்க வேண்டும் மற்றும் காப்போத்த உயர்தரம், அதேபோல் காப்போத்த சாதாரண தரம் படித்தவர்களும் படித்து சித்தி அடைந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். அதேபோல் கிரேட் நைன் வரை ஆண்டு ஒன்பது வரை படித்து இடைவிலகிய மாணவர்களும் பதினேழு வயதை பூர்த்தி செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களும் குறித்த கற்கநெறிகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. பொதுவாக இந்த கற்கநெறிகள், முழு நேர கற்கநெறிகள் அனைத்தும் இலவசமாகவே நாங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் முழு நேர கற்கநெறியை பயிலுகின்ற மாணவர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் நிபுணதா சிசவிய புலமை பரிசில் கொடுப்பனவும் மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. உதாரணமாக ஒன் இயர் கோர்ஸ் ஒன்றை பயிலுகின்ற ஒரு மாணவருக்கு பத்து பேமெண்ட், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பு செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. இதேபோல் மாணவர்களின் போக்குவரத்து வசதியை இலவுபடுத்துவதற்காக மானிய அடிப்படையிலான பருவகால சீட்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் கற்கநெறியை பூர்த்தி செய்த பின்னர் அவர்களுக்கு இல இலகு கடன்கள், அதாவது குறைந்த வட்டியில் வங்கிகளில் கடன் பெறக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு செய்து கொடுக்கப்படுகின்றது. எனவே இந்த குறித்த வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முக்கியமாக எதிர்வரும் நான்கு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க விரும்புகின்றவர்கள் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் முடிவு திகதி வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இளைஞர்களே, பெற்றோர்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மாவட்டத்தில் உள்ள ஒரு அரச தொழில்நுட்ப கல்லூரி. இதன் மூலமாக நீங்கள் இந்த கற்கநெறியை பூர்த்தி செய்த பின்னர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பும் காணப்படுகின்றது. ஏற்கனவே கல்வி கற்ற பல மாணவர்கள் இந்த தொழிற்கல்விக்கு ஊடாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலைவாய்ப்பு பெற்று நல்ல நிலையில் காணப்படுகின்றனர். ஆகவே இந்த என்பிக்யூ தகமை மூலமாக நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ள முடியும். எமது திணைக்களமும் எமக்கு தேவையான புதிய கற்கநெறிகளை ஆரம்பிப்பதற்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த ஆண்டில் பீசா கற்கநெறி மற்றும் சோலார் டெக்னீஷியன் கற்கநெறி என்று பல புதிய கற்கநெறிகளை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இலகுவாக தொழிற்சந்தையில் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதன் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆகவே மீண்டும் உங்களுடன் வினயமாக கேட்டுக்கொள்வது, அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்மை அடையுமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.